Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். வைஜெயந்தி அதிரடியாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அவள் எனக்கு குடும்ப பகையாக ஏகப்பட்டதை வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ யாருக்கா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு வைஜெயந்தியோட குடும்ப பகை இருக்குது. சண்முகம் தான் முழுக்க முழுக்க காரணமாக அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்கள விட்டு போயிருக்காங்க. அதுக்காக தான் வந்து பழி வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நிச்சயம் என் தம்பிக்காகவும் என் கணவருக்காகவும் சண்முகத்தை சும்மா விட மாட்டேன். சண்முகத்துக்கு தான் இதெல்லாம் முழு பங்கு இருக்குது. சண்முகம் குடும்பத்தை நான் யதார்த்தமாக வந்து பழி வாங்குறேன்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வைஜெயந்தி அப்பன்னு பார்த்து அவங்க திட்டம் போடுறாங்க. இப்போ தான் வீட்டில் வந்து இல்லையா சண்முகத்தோட அப்பா வைகுண்டம். அப்படியா, அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த இடத்துல வைஜெயந்தியோட அசிஸ்டன்ட் கிட்ட வந்து கேட்ட உடனே அவர் நிதானம் இல்லாமல் இருக்கார், ஏதோ குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையாக புலம்பிக்கிட்டே போகிறாங்க, எஸ்கே ரொம்ப பாவங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்காக சண்முகம் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது சண்முகத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி, ஏலே மாமா வந்து இன்னமும் ஆளக்கானுண்டா, நீ எதுக்கும் மாமா எங்கே போயிருக்காங்கன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறியா? மாமாக்கெல்லாம் என்ன பிரச்சனை வரப்போகுது, என் அப்பா நல்லபடியாக தான் இருப்பாப்புல, திருப்பியும் பழையபடி வேலையை ஆரம்பிச்சிருப்பாரு, எதுக்கும் நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சண்முகம் பைக் எடுத்துகிட்டு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. சண்முகம் வராங்கங்கிற தகவல் வந்து சொன்னோன்னே அந்த இடத்துல வைகுண்டத்தை நாலஞ்சு பேர் வந்து காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏலே யாருங்கடா நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வைகுண்டம் வந்து கேட்கும்போது, மேடம் வைகுண்டத்தை கூட்டிகிட்டு போயாச்சு, இப்போ என்ன பண்ணணும், முதல்ல அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல வைகுண்டத்தை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே கட்டி வைக்கிறாங்க. அண்ணா நம்ம அப்பாவை காணுண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செல்லக்கண்ணிலேருந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், அப்பா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து தெரியவே இல்லையே. ஏலே சண்முகம், அப்படியெல்லாம் இந்த விஷயத்தை வந்து விட்டுறக்கூடாதுல்ல, நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. அம்மா இப்போ நீங்கள் என்ன திட்டம் போட போகிறீங்க? நம்ம வீட்டில் இப்போ நம்ம அப்பா இல்லை, அதே மாதிரி என்னோடய தம்பியும் இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு வைகுண்டத்தை வந்து பத்திரமா அமுச்சு வைக்க. அந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ண மாட்டேன், இது எல்லாத்தையும் நான் பழி தூக்கி போடுறது ரத்னா மேலே தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்படி இதெல்லாம் சாத்தியம்? ரத்னா இருக்கிற இடத்துலையே நம்ம அவங்க அப்பாவை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடலாம் சரியா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து நம்ம சூடாமணி வந்து பார்த்துட்டாங்க. ஏலே ஏன் புருஷனை ஏன் மாமாவை அனுப்பிச்சி வைக்கலான்னு சொல்லிட்டு திட்டம் போடுறீங்களா? நான் இந்த தகவலை இப்பயே என் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் வந்து சொல்ல போகிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க.
காற்றெல்லாம் பலமாக வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. சூடாமணி வந்து செல்லக்கனி கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்ல போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மா எப்படி இருந்தாலும் அப்பா வந்துடணுமா, அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சாமியாக வந்து கடுப்பாக வராங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்பா அப்படி எங்கே தான் போனாங்க, இப்படி அப்பாவை காணுங்கிற மாதிரி யோசிக்கிறோமே, இது எல்லாத்துக்கும் காரணம் சண்முகத்தான்னு சொல்லி சண்முகத்தை வந்து ரத்னா திட்டும்போது இப்போ சண்முகத்தை பேசி பத்து பைசா கூட பலன் இல்லை, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சூடாமணி. நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லகனி கிட்ட வந்து வராங்க. செல்லக்கனி வந்து மாறிடுறாங்க சூடாமணியா. எலே எங்கள் மாமாவுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பரணிக்கிட்ட. என்னம்மா சொல்கிற, என்ன பிரச்சனை, ஏன் செல்லக்கனி இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு அந்த இடத்துல வந்து ரத்னா கேட்கும்போது, நான் செல்லக்கனி இல்லைல்ல, நான் சூடாமணி வந்திருக்கேன், என் மாமாவை பத்திரமா அமுச்சு வச்சிடலான்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல திட்டம் போடுறதெல்லாம் காது கொடுத்து வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம சூடாமணி. பெரிய கூட்டமே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குடா, நம்ம தாண்டா உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது, அம்மா எந்த இடம் ஏதுன்னு சொல்லாமல் என்ன பண்ண முடியும், சொல்கிறேன் சொல்லாமல் இருப்பானா, மாமாவை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அடுத்தது நான் என்னென்னலாம் செய்வேன்னு எனக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு குடோனுக்கு போங்கலை, அந்த குடோன் வந்து நம்ம ஊருக்கு மேற்கால இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது உடனே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பரணி. என்னவா இருக்கும், ஒருவேளை சண்முகத்துக்கு தெரியலான்னு சொல்லி சண்முகத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னாச்சு, சூடாமணி அத்தை வந்திருக்காங்க, செல்லக்கனி கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. செல்லக்கனி வந்து சொல்கிறாங்க, அதாவது நம்ம சூடாமணி அத்தை வந்து பேசுகிறாங்க, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க சண்முகத்துக்கிட்ட. மேற்காலையா, அப்போனா அந்த குடோனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அங்கேருந்து காரில் நம்ம வைகுண்டத்தை வந்து கூட்டிகிட்டு வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. இது மூலயமா ரத்னா வீரலட்சுமிக்கும் நான் பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுப்பேன், நான் சாதிக்க போகிறேங்கிற மாதிரி அவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ஒரு இடத்துக்கு வைகுண்டத்தை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்த தான் நம்ம சூடாமணி வந்து சொல்லியிருக்காங்க முன்கூட்டியே. வேக வேகமாக வந்து போகிறாங்க. ஏலே சண்முகம், என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலை. சிவபாலன்லேருந்து நம்ம முத்துப்பாண்டியிலேருந்து அந்த இடத்துக்கு தான் வராங்க. என்ன சொல்கிறீங்க, மாமா கிட்டே வந்து இப்படியெல்லாம் ஒரு மாற்றமா பிரச்சனையா சூடாமணி அத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சூடாமணி அத்தையும் வந்து சொல்லிட்டாங்களா, சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து வேக வேகமாக அந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க. உடனே சண்முகம், இப்போதைக்கு சண்டை சச்சரவுலாம் மறந்துடுவோம், குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா வந்து நம்ம சேர்ந்துருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாதம் வந்து கை கோத்துக்கிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன நடக்க போகுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது நாலஞ்சு பேர் வைகுண்டத்தை வந்து அப்படியே சேர்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து கயிறை வந்து தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டோன்னே நம்ம முத்துப்பாண்டியும் சண்முகமும் அந்த குடோனுக்கு வந்து வந்துடுறாங்க. மாமாவோட வாய்ஸ் வந்து இவங்களுக்கு நல்லாவே கேட்டுருது. உடனே அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கதவை வந்து தட்டுறாங்க. அந்த கதவு கீழே வந்து விழுவுது. யாரா அது கதவு வந்து தள்ளுறதுன்னு சொல்லி ரெண்டு பேர் போய் பார்த்தா அவங்க ஏர்லேயே வந்து பறந்துட்டு வந்து கீழே வந்து விழுவுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கயிறை பார்க்குறாங்க, சுற்றி இருக்கிற ஆளை பார்க்குறாங்க. இவங்களை எல்லாரையும் பிடிச்சி விசாரித்தா நல்லாவே வந்து உண்மையை வந்து கண்டுபிடிச்சிடலாம், இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு. விசாரிக்கிறதெல்லாம் அப்புறம், இப்போ இருக்கிற எனக்கு கோவத்துக்கு அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செமையாக வந்து டிஷும் டிஷும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சண்முகம். அப்பாவை பாரு சண்முகம், நான் இவங்களை எல்லாரையும் வந்து சமாளிச்சுக்கிறேன். அப்பா என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னா பரணி வந்து அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் தான் காரணமா சண்முகம், நீ பார்த்துக்க, நானும் உன் அண்ணனும் சேர்ந்து இவங்க எல்லாரையும் வந்து பிடிச்சி விசாரிச்சா நிச்சயம் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்காங்கிற விஷயம் வந்து கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஒரு ஆட்டோ வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல ஆட்டோவும் வேக வேகமாக வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் எல்லாரும் டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வைஜெயந்தி இந்த பக்கம் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ நான் நினச்ச காரியெல்லாம் வந்து நடந்துடும், இனிமேட்டு எல்லாமே வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லும்போது தான் வீட்டில் நினச்சது எல்லாம் வந்து உண்மைங்கிறது நம்ம பரணிக்கு வந்து தெரிஞ்சிருது. சுடாமணி சொன்னப்போ மாமாவோட ஃபோட்டோலாம் கீழே விழுந்துச்சு, நல்ல வேளை கரெக்டான நேரத்தில் வந்துட்டோம். அவங்களும் வந்து அந்த கயிறுலேருந்து எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ நல்ல வேளை சரியான சந்தர்ப்பத்தில் வந்துட்டோம், இல்லாட்டி என்ன ஆயிருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அல்டிமேட்டாக மாசாக வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.